அனைவருக்கும் வணக்கம். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதற்கேற்ப நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு? வருமானத்தில் நல்ல ஒரு புது வழி பிறக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் சின்ன சின்ன நுணுக்கங்களை கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த ஆவணி மாதம் தொடக்கத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். உங்ககிட்ட யாரெல்லாம் பகைத்தார்களோ அவங்ககிட்டலாம் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு. எடுத்த காரியத்தை திறன்பட முடிக்க போகிறீங்க இனிமேல். ஆவணி மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் யார்? சுக்கிர பகவான். ராசி அதிபதியும் அவர் என்பதனால அவர் வந்து சூரியனோடு இணைந்து இருக்கிறார், சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் சுகங்களோடும் சந்தோஷத்தோடும் நீங்கள் இந்த மாதத்தை தொடங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். தொடர்கதையாக இருந்த பிரச்சனைகள், கடன் சுமை இது எல்லாமே இனி குறைய போகுது அப்படின்னே சொல்லலாம். இடம் வாங்குவதற்கான யோகமும் புதிய வீடு கட்டுவதற்கான யோகமெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். எதிர்காலத்திற்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்வீங்க. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு கரெக்டாக அமைய போகுது, வெற்றியாக தான் அதுவும் அமைய போகுது. பொது வாழ்வில் ஈடுபட்டுட்டு இருக்கீங்களா, புதிய பொறுப்பு, புதிய பதவி உயர்வு இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குருமங்கள யோகமும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. அதனால் ஏதாவது வீட்லேயோ சரி அல்லது உங்களுடைய குடும்ப வகையிலையோ சரி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய இருக்குது. சரி, இந்த மாதிரி தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி சூரியனோட பார்வை பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால, அதாவது சனி பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கிறார், அதுவும் வக்கரகம் அடைந்திருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே வக்கரக இதில் தான் இருக்கிறார். இதனால் சிம்மத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் அவரை பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்கரக இயக்கத்தில் இருப்பதனால தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருப்பதனால தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதனால் வரைக்கும் தொழிலில் நிறைய பிரச்சனைகள், இடையூறுகள், இன்னல்கள், இந்த வேலைக்கு போகலாமா வேணாமா, இந்த தொழிலை செய்யலாமா வேண்டாமா, அவ்வளோ பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இனி அப்படி இருக்க போவதில்லை. இந்த ஆவணி மாதம் பிறந்ததுலேருந்தே பார்த்துருப்பீங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களை பிரிந்து சென்ற உறவுகள்லாம் உங்களை தேடி வரப்போகுது. அதுவும் பக்கபலமாக இருக்க போகிறாங்க. உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்லாம் சின்ன சின்ன தடுமாற்றங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க இது நாள் வரைக்கும். இனி அந்த தடுமாற்றம் எல்லாமே சரியாக போகுது. ஏன்னா பக கிரகங்களான பார்வை உங்களுடைய சுகஸ்தானத்தில் பதியுது. அதனால் உத்தியோகத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு திறமையும் நல்ல உரிய அங்கீகாரம், திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி பணி சுமை கொஞ்சம் கூடுதலாகவே இந்த மாதத்தில் இருக்கும். மன அழுத்தமும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கவனமாக இருங்க. உயர் அதிகாரிகள்லாம் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கெடுபிடியாக நடந்துக்குவாங்க. ஆனால் கெடுபிடியாக நடந்தாலும் இந்த 15 நாட்குள்ளே இறுதிக்குள்ளே இந்த வாரத்தில் இந்த மாதிரி இருக்கும். அடுத்த வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கெடுபிடியான நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வேலையில் இருந்து விலகி வேறு வேலைக்கு போகலாமா அப்படின்னு கூடலாம் ஸ்டார்டிங்கில் இந்த வாரம் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு தோணும். ஆனால் அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக மாறும். ஏன்னா இந்த மாதத்தில் கொஞ்சம் பணி சுமை கூடுதலாக இருந்தாலும் அடுத்த வாரத்தில் வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த ஆவணி 10ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசிக்கு செல்லும் சுக்கிரனால் அங்கு நீச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் பெற இருக்கிறதுனால இந்த காலத்தில் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். திடீர் திடீர்னு வரும் மாற்றங்களால் மன வருத்தத்துக்கு ஏற்படும். நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு பொருளாதாரத்துலேயும் சின்ன சின்ன பற்றாக்குறை ஏற்படும். ஒரு சிலருக்கெல்லாம் கை மாறுதல் போன்ற பிரச்சனைகள்னால சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தோங்கும். கவனமாக இருங்க. ஏன்னா ஆறுக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதனால ஒரு சிலருக்கு கடன் அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அடிக்கடி ஏற்படும் ஆரோக்கிய குறைபாடால் ஒரு இனம் புரியாத கவலை நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் வந்தாலும் அதை உபயோகப்படுத்தி கொள்ள இயலாத ஒரு சூழ்நிலை நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் இரண்டாம் வாரத்தில் அமையும். உடன் பணிபுரிபவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை விரிவுபடுத்தாமல் சில தடைகளை உண்டு பண்ணுவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா இடத்துலையுமே உங்களுடைய வேலையை கரெக்டாக நீங்கள் செய்யுங்க. அடுத்தவங்க கிட்ட எந்த ஒரு பொறுப்பும் நீங்கள் இந்த டைமில் ஒப்படைக்க வேண்டாம். கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஆவணி 10ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் செல்ல இருக்கிறார். விரையாதிபதியான செவ்வாய் தனஸ்தானத்திற்கு வரும்போது விரயத்திற்கேற்ற வரவும் வந்து சேரும். எந்த ஒரு காரியத்தையுமே பணம் கைக்கு வந்தாலுமே அதை செய்யலாம் இதை செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் வந்து அது நடக்கிறது வேறு மாதிரி இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே தொடங்கிட்டோம் தேவையான தொகை கண்டிப்பாக உங்களுடைய கைக்கு வரும். ஏன்னா 7க்கு அதிபதியாக செவ்வாய் விலகுவதனால வாழ்க்கை துணை வழியிலையும் ஒரு சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு சில பேர்லாம் முயற்சி செஞ்சிட்டு இருப்பீங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். அப்படி முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அனுகூலமான பதில் கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இனிமை தர மாதிரி ஒரு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றம் இதெல்லாம் ஏதாவது ஒன்று கிடைக்கும்.
இப்படி ஏதாவது ஒரு இடமாற்றமோ ஊதிய மாற்றமோ இதெல்லாம் கிடைத்தாலும் அது நம்ம ஏற்றுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மன சந்தேகத்திலேயே இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆவணி 15 தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். இது உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன் சுகஸ்தானத்திற்கு வருவது எதிர்பார்ப்புகள் அனைத்துமே எளிதில் நிறைவேறும். இல்லத்துலேயும் ஏதாவது ஒரு நல்ல சம்பவம் நடைபெறும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையலாம். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கலாம். இதெல்லாம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணம் மற்றும் கல்வி சம்பந்தமான நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால ரொம்ப ஒரு மன நிம்மதியோடு இருப்பீங்க. வாடகை வீட்டில் இருந்துகிட்டு இருந்தீங்க, சொந்த வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றியாக தான் இருக்கும். பணம் கையில் இல்லையே, செலவுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு சில வரவெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. புத ஆதித்ய யோகமும் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வருகின்ற வாரத்தில் ஏற்பட போகுது. அதனால் பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். கடன் சுமையினால் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட நல்ல அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய ஒரு பயம் இருக்கும். என்ன பண்ணுறது, வரவுக்கு மேலே செலவு போயிட்டே இருக்கே அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு கரெக்டான டைமில் ஒரு சிலருக்கெல்லாம் உதவி கிடைக்கிறதுல ஒரு சில தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கொஞ்சம் திருப்தி தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவ மாணவிகளை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களில் வீட்டிலேயோ அல்லது உங்களுடைய உறவுகள் வகையிலோ ஏதாவது ஒரு சுப செய்தி வரும். சுப செலவுகள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பிள்ளைகளால் பெருமை சேரக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 15 நாட்களும் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி வீட்டில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும், கவனமாக இருங்க. பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்டில் 29, 30, செப்டம்பரில் 2, 3 இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீல நிறம். இந்த நிறத்தை அணிஞ்சிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். சரி, இந்த ரிஷப ராசிக்காரர்கள் மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அருகில் உள்ள நரசிம்மர் ஆலயங்களுக்கு சென்று நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் சனிக்கிழமையில போய் நரசிம்மரை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களுக்கு இருக்க அந்த கடன் சுமையும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், மனக்குழப்பம், இந்த பிரச்சனை எல்லாமே தீர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நம்பிக்கையோடு சனிக்கிழமை தோறும் நரசிம்மர் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. நிச்சயமா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எது செய்யறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோட நரசிம்மர் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி துளசி மாலை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.